அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஆர்ஆர்பி குரூப் டிக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேற்று வெளியிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டோட்டலாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா வந்து ஆல் ஓவர் இந்தியா முப்பத்தி ரெண்டாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ கடைசியாக இந்த எக்ஸாம் எப்போ வந்தது அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எவ்வளோ வேக்கண்ட் இருந்தது அப்படின்னா வந்து ஸோ ஒரு லட்சம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. ஓகேவா? எப்பவுமே ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்க் பல்காக வரும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா two years once, three years once, four years once கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஓகேவா? இப்போது இந்த வருஷம் என்ன பண்ணாங்க? ஸோ ஜானில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆலண்டர் ஆனுவல் கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதன்படி ஒவ்வொரு எக்ஸாமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் இயருக்கும் ஆனுவல் கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ அவங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரூப் டி டிசம்பர் மாதம், அதாவது செப்டம்பர் டு டிசம்பரில் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஸோ அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டிசம்பரில் கரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இதில் டோட்டலாக எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சி. இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக மிக அதிகம். ஓகேவா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எதில் அதிகமான எம்ப்ளாயிஸ் இருக்காங்க அப்படின்னா வந்து ரயில்வேஸ். ஸோ ரயில்வேஸில் ஒர்க் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை, ஒரு கௌரவமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸோ சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா ரயில்வேல தான் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி என்னது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி நிறைய சலுகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இந்த குரூப் டிக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டென்த்து டென்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐடிஐ படிச்சிருந்தீங்கன்னா ஒரு சில போஸ்ட்டுகள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. இந்த ஷார்ட் நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே நம்ம ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். அதே மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். ஓகே, ஸோ இது யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து Government of India Ministry of Railways தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டிஃபிகேஷன். ஓகேவா? ஸோ எட்டு இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது நோட்டிஃபிகேஷன் இது வருது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டாவது notification. Okay, so recruitment for various post in level one to level seven. ஓகேவா? ஸோ லெவல் ஒன்ல இருந்து செவ லெவல் செவன் வரைக்கும் இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து ரெக்ரூட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த குரூப் டிக்கான அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே, பொங்கல்லாம் கழிஞ்சு பொங்கலுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரப்போகுது. அப்ளிகேஷன் டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் க்ளோஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி மாதம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வந்து க்ளோஸ் ஆயிடுது. ஸோ இதில் ஸ்டார்டிங் பே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போக போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? டோட்டலாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வேக்கண்ட் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ யார் எலிஜிபிள் அப்படின்னா மினிமம் பதினெட்டு பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தாறு கம்ப்ளீட் ஆயிருக்க கூடாது. முப்பத்தாறுக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ எலிஜிபிள். ஓகேவா? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி ஸோ பதினெட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். முப்பத்தி ஆறுக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐநூறுரூபா. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர், எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னா வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் ஓபிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டினீங்க அப்படின்னா எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா வந்து ஸோ ரீஃபண்ட் ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர், எக்ஸ் சர்வீஸ்மேன், அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கட்டி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா இந்த டூ ஃபிஃப்டி உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ரீஃபண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ லாங்குவேஜ் எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதற்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. So minimum eighteen to thirty three. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன். இதில் ரிலாக்ஸேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ ரிலாக்ஸேஷன் அப்படின் போது ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வயசு வரைக்கும், அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அஞ்சு வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அப்போ பதினெட்டு முப்பத்தி மூணுலேருந்து ஒரு அஞ்சு கூட்டணும் அப்படின்னா எவ்வளோ, முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எக்ஸாம் எழுதலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய ரிலாக்ஸேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கும் அப்படின்னா வந்து ஸோ சயின்ஸுக்கு இருபத்தஞ்சு கொஷின், மேக்ஸுக்கு வந்து இருபத்தஞ்சு கொஷின், ரீசனிங் முப்பது கொஷின், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே கரண்ட் அஃபேர்ஸில் வந்து இருபது கொஷின். ஸோ டோட்டலாக நூறு கொஷின் இருக்கும். ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க். ஒரு கொஷின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி மூணு மூணு மார்க் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து கட் பண்ணுவாங்க. இதில் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபிசிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேலாக இருந்தீங்க அப்படின்னா வந்து ஸோ முப்பத்தஞ்சு கிலோ வெயிட்டை தூக்கிட்டு நூறு மீட்டர் ஓடணும். எத்தனை நிமிஷத்துக்குள்ளே ஓடணும் அப்படின்னா ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே ஓடணும். ஓகேவா? இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் மீட்டர்ஸை ஃபோர் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஓடணும். இதே ஃபீமேலாக இருந்தாங்க அப்படின்னா வந்து டுவெண்ட்டி கேஜை ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் டூ மினிட்ஸில் ஓடணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் மீட்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஃபார்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஓடணும். ஓகேவா? இங்கே முப்படை பயிற்சி மையத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ புது வருஷம் புது லைஃப்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா வந்து ஸோ ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபிசிக்கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஹாஸ்டல் அவைலபிளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி ஃபிசிக்கலும் அட்டன் பண்ணலாம். ஸோ ஸ்க்ராலிங்கில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வேலூர் பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றாம் தேதி என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நல்லபடியாக படிங்க. ஸோ ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.